It's about cinema எந்த இப்படி நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டாக்கை க்ரியேட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா, பிக் பாஸில் இருந்த மணிகண்டன் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்க ஒய்ஃப் சோஃபியா வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவங்க குழந்தையும் வந்து உள்ளே வந்திருப்பார். ஸோ இதெல்லாமே வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வைரல் கண்டென்ட் ஆச்சு. ஏன்னா ஃப்ரீ ஸ்டார்ஸ்கில் வந்து அவங்க உள்ளே வந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து என்ன நடந்ததுன்னு தெரியல. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வேறு ஒரு கல்யாணம், சாய் ஐஸ்வர்யா அப்படிங்கிற ஒருத்தவங்க கூட வந்து கல்யாணம் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸை வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாரு. ஸோ எல்லாருக்குமே ஒரு செம ஷாக்கா, சோஃபியா என்ன ஆனாங்க, டிவோர்ஸ் ஆகிடுச்சா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து இருந்தது. ஸோ சோஃபியா சைடும் எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுக்கல. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் வந்து ஃபோட்டோஸ் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருந்தது. ஸோ இப்போ என்ன தான் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு முதல் முறையாக வந்து மணிகண்டன் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. ஸோ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அவர் அந்த ஒரு விஷயத்தை வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. ஸோ என்ன நடந்தது அப்படின்னா, சோஃபியாவுக்கும் எனக்கும் ஃபர்ஸ்ட் இருந்தே, அதாவது கொரோனா டைம்லேருந்தே வந்து ஒரு பெருசாக ரேப்போவே வந்து இல்லை, ஒரு பெருசாக அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இல்லை. ஸோ பையனுக்காக தான் வந்து நாங்கள் எல்லாமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இவ்வளோ நாள் வந்து இருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா ஒரு லெவலுக்கு மேலே வந்து நாங்களே வந்து பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து வீட்லேயும் சுத்தமாக நிம்மதி இல்லை, சண்டையும் வந்துட்டுருக்கு. ஸோ ரெண்டு பேருமே ஹாப்பியாக இல்லைல்ல. ஸோ நீ உன் லைஃப்பில் நீ ஹாப்பியாக இருந்துக்கோ, நான் என் லைஃப்பில் ஹாப்பியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மியூச்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் வந்து முடிவு பண்ணி கொஞ்சம் கூட ரெக்ரெட்டே இல்லாமல் வருத்தமே படாமல் நாங்கள் வந்து இந்த ஒரு டிசிஷன் வந்து எடுத்தோம். ஸோ இப்போது இந்த ஒரு பிரிவுக்கு, டிவோர்ஸ்க்கு வந்து காரணம் சாய் ஐஸ்வர்யா கிடையவே கிடையாது. ஸோ சாய் ஐஸ்வர்யாவுக்கும் இந்த ஒரு டிவோர்ஸ்க்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. ஸோ எனக்கு அந்த ஒரு ரேப்போலாம் இல்லை. இந்த நாங்கள் பிரிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு சாய் ஐஸ்வர்யா கூட வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கூட இருக்கும்போது வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து லைஃப்பில் வந்து எனக்கு தெரிஞ்சது. ஸோ நாங்கள் வந்து அதுக்கப்புறமா நான் ஒரு போல்டாக ஒரு டிசிஷன் எடுத்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போல்டாக எடுத்த ஒரு முடிவு தான் இது. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து சோஃபியாவுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அதே மாதிரி ஆரியன் வந்து என் கூட தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை, ஆரியன் அவங்க அம்மா கூட தான் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் கிளாரிஃபை பண்ணதை பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.